தொகுதி பதிமூன்று, பாடம் ஒன்று, என்னால் முடியும். சரியாக ஒலிக்கவும். ல லா, லி லீ, லு லூ, லே லே, லை, லொ லோ, லவ், இல். வ வா, வி வீ, வு வூ, வெ வே, வை, வொ வோ, வவ், இவ். சொற்றொடர்களைச் செம்மைப்படுத்திக் கூறிடுக. லை க ட இல் கடல். அ லை அலை. கடல் அலை. லூ நீ ல நீல. ப லூ இன் பலூன். நீல பலூன். வு அ ரி சி அரிசி. மா வு மாவு. அரிசி மாவு. வா வா ழை வாழை. இ லை இலை. வாழை இலை.
தொகுதி பதிமூன்று, பாடம் ஒன்று, என்னால் முடியும். எழுத்துகளை ஒலித்துச் செவிமடுத்த சொற்றொடர்களை நிறைவு செய்து கூறுக. லு லை லி ல வா வ வெ வு. க ட இல் கடல் அ லை அலை கடல் அலை. அ ரி சி அரிசி மா வு மாவு அரிசி மாவு. மா it to மாட்டு வ இன் டி வண்டி மாட்டு வண்டி. ம இல் லி கை மல்லிகை ம ல இர் மலர் மல்லிகை மலர். வெ இள் லி இக் வெள்ளிக் கொ லு சு கொலுசு வெள்ளிக் கொலுசு. வா ழை வாழை இ லை இலை வாழை இலை.